இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் பாவம் செய்தாலும் எங்கள் பாவங்களை நீர் மன்னித்து எங்களுக்கு மறுவாழ்வை கொடுக்கின்றீர் என்றும், மனம் மாறி உம்மிடத்திலே நாங்கள் வரும்பொழுது எங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றவர் என்றும், நீர் எங்களை தேர்ந்தெடுத்து உம்முடைய பணியை நிறைவாக செய்ய எங்களுக்கு நீர் ஆசீர்வாதத்தையும் அருளையும் கொடுக்கின்றீர் என்று இன்றைய வாசகங்கள் மூலமாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றீர். இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்களுக்காக சிலுவையிலே மரித்தீர், எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை மீட்டெடுத்தீர். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும், நீர் எங்களோடு இருந்து வழிநடத்துகின்ற கிருபைக்காகவும், நீர் எங்களை உம்முடைய சீடராக தேர்ந்தெடுத்ததற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் அடிமையாக இருந்தாலும் இறைவன் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து அவர்கள் பாவம் செய்தாலும் அந்த பாவங்களையெல்லாம் மன்னித்து அவர்களுக்கு மறுவாழ்வை கொடுத்ததையும், எவ்வாறு எருசலேமில் இடத்தை கொடுத்து ஆலயத்தை கட்டி எழுப்ப திரும்ப உதவியதையும் தெல்லம் தெளிவாக முதல் வாசகம் எடுத்துரைக்கிறது. இதோ இந்த வாசகத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கின்ற உண்மை என்னவென்றால், கடவுளின் இரக்கம் நம்மீது எப்போதும் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. எனவே கடவுளின் இரக்கத்தை உணர்ந்து நாமும் நல்ல செயல்களை செய்வோம். செய்யக்கூடாததை தவிர்த்து நல்வாழ்க்கை வாழ்வோம். பாவத்தை விட்டுவிட்டு இறைவனோடு இணைந்து வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே இயேசு தேர்ந்தெடுத்த அப்போஸ்தலர்களை அவர் எவ்வாறு அவருடைய பணியை செய்வதற்காக அனுப்புகின்றார் என்பதை பற்றி தெளிவுபடுத்துகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களையெல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறை ஆட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார் என்று கூறுகிறார். மேலும் அவர்கள் செல்லும் பொழுது எவ்வாறு வீடுகளை சந்திக்க வேண்டும் என்றும் அவர்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இறைவன் தூசியை தட்டிவிட்டு வர வேண்டும் என்று கூறுகிறார். இதன் மூலமாக இறைவன் கொடுக்கின்ற இறை வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வெளிப்படுத்துகிறது. நல்லவர்களாக ஆண்டவரின் அருளிலே வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.